ஸ்ரீ குருபியோ நமஹ. வேத பாடசாலைகளில் குழந்தைகள் வந்து வேத அத்தியனம் பண்ணுறா இல்லையா? நம்ம லௌகிக படிப்பில் எப்படி semester, annual exam, half year exam இருக்கோ, அவளுக்கும் எக்ஸாம்ஸ் இருக்குது. அந்த எக்ஸாம்ஸ் வந்து பலவிதம். அப்படின்னா பரீட்சை வந்து அவளுக்கு நிறைய நடக்கும். அது ஒரு கடினமான பரீட்சை வந்து வக்தா ஸ்ரோதா அப்படிங்கிற ஒரு பரீட்சை நண்பர்களே. அதை பற்றி நமது பிரம்மஸ்ரீ குருராமகனபாடிகள், கும்பகோணம் ஸ்ரீ மந்திரபீட்டேஸ்வரி வேத பாடசாலை அத்தியாபகர், அவர் அதுக்கு ஒரு விளக்கம் தரார், கேளுங்களேன்.
வக்தா ஸ்ரோதா அப்படிங்கிற ஒரு தலைப்பில் பரீட்சை அப்படின்னா என்ன அப்படின்னா, வக்தா அப்படிங்கிறவர் சொல்லிகிட்டே இருக்கணும், ஸ்ரோதா அப்படிங்கிறவர் கேட்டுட்டே இருக்கணும். இது என்ன சொல்லணும் என்ன கேட்கணும் அப்படின்னா, இந்த வேதத்தில் ஒரு பாகத்தை அந்த வக்தா அப்படிங்கிறவர் தப்பில்லாத சொல்லிகிட்டே வரணும். அந்த ஸ்ரோதா அப்படிங்கிறவர் அவர் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக அப்படின்னு பார்த்துட்டே வரணும். இது இந்த வக்தா ஸ்ரோதா அப்படிங்கிறவருடைய ஒரு பரீட்சையினுடைய விவரம். இது என்ன சொல்லிகிட்டே வரணுமே, இது ஒரு பாராயணம் மாதிரி இருக்கலாமே அப்படின்னு ஒரு அபிப்பிராயம் வரும். ஆனால் இது ஒரு பாராயணம் மாதிரி இல்லை. இது என்ன அப்படின்னா, வக்தா அப்படிங்கிறவர் கவனமாக சொல்லணும், எந்தவித தப்பும் வந்துவிடக்கூடாது. தப்பு வந்ததுன்னா அவர் அந்த ஸ்ரோதா அப்படிங்கிறவர் என்ன பண்ணுவார், தப்பு அப்படின்னு இந்த பரீட்சையை நிறுத்திடுவார். பாராயணம் அப்படிங்கிறது அப்படி இல்லை. ஒரு சமயம் நம்ம ஏதாவது கவனக்குறைவுனால தப்பு ஏற்படும் அப்படின்னு இருந்தாலும் அடுத்தவ அதை சரி பண்ணிட்டு போகலாம். இது இந்த பாராயணத்துக்கும் பரீட்சைக்கும் உள்ள வித்தியாசம். இந்த மாதிரியான ஒரு கடினமான ஒரு பரீட்சை ஸ்ரீரங்கத்தில் 17, 18, 19 அந்த 3 தேதிகளில் நடந்தது. அந்த பரீட்சையில் நம்ம மந்திரபீட்டேஸ்வரி வேத பாடசாலை குழந்தைகள் ரொம்ப அற்புதமாக இந்த பரீட்சையை கொடுத்து, முதல் வாட்டி கொடுக்குறா, அற்புதமாக கொடுத்து 10 பேர் கொடுத்து 10 பேரும் ஜெயத்தை அடைஞ்சா அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா இருக்குது. இது மேலும் இந்த குழந்தைகள் இதே மாதிரி பரீட்சைகள் நிறையா கொடுத்து அதில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய பிரார்த்தனையாக இருக்குது.
நாராயணா.